உயிரிழந்த பிரதீக் என்ற சிறுவனின் தந்தை பன்னீர்செல்வம், உயிரிழந்த சந்திரா என்பவரின் கணவர் செல்வராஜ் ஆகியோர் பெயர்களில் தாக்கல் செய்த மனுக்களில் சிபிஐ விசாரணை கோரப்பட்டிருந்தது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்டவர்கள் என கூறி தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களின் உண்மைத்தன்மை கேள்விக்குறியாகியுள்ளது. உயிரிழந்த ஒன்பது வயது சிறுவன் பிரதீக் ஆறு மாத குழந்தையாக இருந்தபோதே குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்ற பன்னீர்செல்வம் வேறு திருமணம் செய்து கொண்டார். சிறுவனின் தாய் ஷர்மிளா தனது தாயார் நாகமணியுடன் கரூர் ஏமூரில் வாழ்ந்து வரும் நிலையில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டதே தங்களுக்கு தெரியாது என அவர்கள் அதிர்ச்சி தெரிவித்துள்ளனர்.
சர்மிளா என் பொண்ணு தாங்க. பிரித்திக்குங்கிறது என் பேரன். என் பேரன் தான் தவந்துட்டாங்க. அவர் என் மருமகனா இல்லைங்க, அது யாருன்னு எனக்கு தெரியல. அவன் எப்பயோ கல்யாணம் பண்ணி பத்து வருஷம், பாஞ்சு பதினோரு வருஷத்துக்கு மேலே ஆகுது, பன்னெண்டு வருஷம் ஆகுது. அவன் இது வரைக்கும் என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒரு குழந்தைக்கு பால் கூட வாங்கி கொடுத்தது கிடையாதுங்க. கேஸு போட்டால் அவன் கேஸு எடுக்கக்கூடாதுன்னு தான் நான் சொல்கிறேங்க. அவனுக்கு பையனுக்கு சம்மந்தமே இல்லைங்க. அவன் தான்.